லவ் you guys. Night ட்ரீட்டுக்கு mutton சாப்பாடு விருந்து. காலங்காத்தாலே ஒரு இளம் ஆட்டை பார்த்து பிடிச்சு உரிச்சு வெட்டி வாங்கிட்டு பாத்திரம்லாம் பறக்கிட்டு அண்ணன் தோப்புல போய் சமையல் போடலாம்னு சொல்லி கிளம்பி வந்துட்டோம். நாங்க வந்த நேரம் பாத்தீங்கன்னா சமையல் பண்ணி தரதுக்கு நம்ம அண்ணனும் வந்துட்டாங்க. நல்ல ஒரு தென்னை மரம் தோப்புக்குள்ள தான் ஸ்பாட்டை போட்டிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஆட்டு ரத்தத்தை வறுக்க ஆரம்பிச்சிட்டவன். அந்த நேரம் கடையில போய் முட்டை வாங்கிட்டு வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரி இருந்து பொடி உளி உடைச்சிட்டு இருந்தானுவ. ஆட்டு ரத்தம் வறுத்து முடிச்ச உடனே எல்லாருமே தவிட பறக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் கோவில வைக்கிறது போல மட்டன் கிரேவி வைக்க தொடங்கியாச்சு. எல்லாருமே இருக்கிறதுக்கு வீட்ல இருந்து டார்பாலாம் வர எடுத்துட்டு வந்துட்டோம். மட்டன் வெந்த உடனே எல்லா மசாலையும் மிக்ஸ் பண்ணி உள்ள போட்டு மட்டனை கொஞ்ச நேரத்துல ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஒரு சைடு ஆனக்கறி குடல் வறுவல் எல்லாம் சமைச்சிட்டு இருக்க, இன்னொரு சைடு முட்டை வெந்த உடனே உடைச்சு எல்லாருமே சேர்ந்து இருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரத்துல எல்லாமே சமைச்சு முடிச்சிட்டோம். அப்புறம் எல்லாருமே வரிசையாட்டு உட்கார்ந்து வாழை இலையில சாப்பாடு எடுத்து வச்சிட்டு இருந்தோம். நம்ம அண்ணன் தான் எல்லாத்துக்குமே மனம் போல மட்டன் வர வச்சு கொடுத்தாங்க. நம்ம இலையை பாத்தீங்கன்னா ஒரு படையலாட்டு தான் இருந்துச்சு. அது கூடவே குடல் வறுவல் எல்லாமே வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் பாத்தீங்கன்னா வேற லெவலவே இருந்துச்சு. உங்களுக்கு இப்படி சமைச்சு சாப்பிடுறது பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கிரீன் கலர் ஹார்ட்டை மட்டும் தட்டி விட்டுருங்க. அப்படியே நம்ம ஐடியா ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிருங்க மக்களே.